ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த இணையதளத்தின் மூலமாய், சமூக ஊடகத்தின் மூலமாய் அன்பின் வார்த்தைகள் அனுதினம் வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் உங்களை இந்த இணையதளத்தின் மூலமாய் அருள்நாதர் இயேசு பரிசுத்தாவின் வல்லமையில் சந்திக்க வைத்திருக்கிறார். இந்த வார்த்தைகளை நீங்கள் கேளுங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தேசமெங்கும் தேவ ஜனங்கள் மத்தியிலே கர்த்தருடைய வார்த்தை கடந்து போகட்டும். கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். திருப்பாடலின் புத்தகம், சங்கீத புத்தகம் 37ஆம் அதிகாரம் 27வது வசனம். நிலைத்திருப்பாய், நல்லது செய், நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். நன்மை செய், நீ என்றென்றைக்கும். வாழ்க்கையிலே தீமைக்கு பதிலாய் நன்மை செய் என்று வேதம் சொல்கிறது. ஆம், அதை இயேசு கிறிஸ்து செய்தார். தன்னை அடிக்க வந்த, தன்னை பிடிக்க வந்த, தன்னை அடித்த கன்னத்தில் அடித்த, தன்னை பிடிக்க வந்த போர் சிவரின் காதுகளை பேதுரு வெட்டின போது அவருக்கு அற்புதம் செய்தவர் அருள்நாதர் இயேசு. ஆகவே தான் வேதம் அழகாய் சொல்கிறது, அவர் பூமி எங்கும் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்று சொல்லி. திருத்தூதர் பணிகள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 38வது வசனத்தில் வாசிக்கிறோம். அவர் பூமி எங்கும் நன்மை செய்கிறவராய், பிசாசுகளின் கட்டுகளை உடைக்கிறவராய், நோய்களை சுகமாக்குகிறவராய், பூமி எங்கும் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தாராம். ஆம், அந்த இயேசு கிறிஸ்துவின் சொந்த பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நல்லது செய்தால் மேன்மை கிடைக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை சொல்லுகிற மனிதன் யார்? தாவீது. 6 பேர் சங்கீத புத்தகத்தில் இடம்பெற்றிருந்தாலும், ஆனால் சங்கீதம் என்று சொன்னால் தாவீதின் சங்கீதம் என்று தான் சொல்கிறோம். காரணம் என்ன? அவர் இதை எழுதுவது எழுது மாத்திரமல்ல, அது தன் வாழ்க்கையிலே அது வெளிப்படுத்தி இருக்கிறார். தன்னை விரட்டி வந்த, தன்னை நெருக்கின சவுலை, தன் சொந்த மாமனாரை கர்த்தர் இவர் கையில் ஒப்பு கொடுத்த போது கூட அவர் இரக்கம் பாராட்டினார், நல்லது செய்தார். தீமைக்கு நன்மை செய்த தேவன் அவர். அந்த தேவனை ஆராதிக்கிற இந்த தாவீது அதை கற்றுக்கொண்டு எழுதுகிறார். இன்றைக்கு மற்றவர்களை நாம் கிறிஸ்துவுக்குள் நடத்த வேண்டும் என்று இருக்கிறோம். நானும் நீங்களும் எப்படி இருக்கிறோம்? முதலாவது நான் அடிக்கடி எங்களுடைய ஆண்டவர் தந்த எங்களுடைய ஜெபக்குழுக்கு சொல்லுவேன், முதலாவது இந்த ஊழியக்காரனை பாருங்க.
ஆண்டவர் ஒரு ரோல் மாடலை வைத்திருக்கிறார். நம்ம பிரசங்கிக்கிறது போலவே நம்ம வாழ்க்கை இருக்கணும். அடிக்கடி நான் சொல்வது உண்டு, என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் தான் ரோல் மாடல், நான் தான் முன் உதாரணம், என் மனைவிக்கு நான் தான் முன் உதாரணம், என் குடும்பத்திற்கு நான் தான் முன் உதாரணம் என்று சொல்லி ஒவ்வொருவரும் இருப்போம் என்று சொன்னால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சொந்த இரத்தத்தினால் கழுவப்பட்ட உங்களது குடும்பங்கள் பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிறைவு பெற்று ஆசீர்வாதமாய் அற்புதமாய் இருக்கும்போது நீங்கள் நன்மை மாத்திரமே செய்வீர்கள். ஹல்லேலூயா. நன்மை மாத்திரமே செய்வீர்கள். அப்பொழுது வேதம் சொல்கிறது, இதோ ஒரு நன்மையும் உனக்கு குறைபடாது. எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, சிங்கம் கூட பட்டினி கிடக்குமா? கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. உங்கள் குடும்பத்திற்கு ஒரு நன்மையும் கையின் பிரயாசங்களிலே நன்மை குறைபடாதபடி நீங்கள் நன்மை செய்யும் போது உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் குடும்பத்திலே நிலைத்து நிற்பீர்கள். உங்கள் சத்துருக்கள் மத்தியிலே நிலைத்து நிற்பீர்கள். உங்கள் குடும்பத்தின் மத்தியிலே உங்கள் தலை உயர்த்திருப்பதை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் பிள்ளைகள் மத்தியிலே நீங்கள் சுயிர்த்திருப்பதை காண்பீர்கள். மற்றவர்கள் பார்த்து உங்களை சொல்வார்கள், இவ்வளவு பாடுகள் மத்தியிலேயும் அவன் நிலைத்து நின்று உயர்த்திருக்கிறார் கர்த்தர் என்று சொல்லி. நிலைத்திருங்கள், நிலைத்து நிற்பீர்கள். நன்மை மாத்திரம் செய்ய நாம் பரிசுத்த ஆவியானவரிடத்தில் அந்த கிருபைகளை பெற்றுக்கொள்வோம். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, இன்றைக்கும் உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் நன்மை செய் நிலைத்திருப்பாய் என்று சொல்லி, நல்லது செய் நிலைத்திருப்பார் என்று சொல்லி எங்களுக்கு நீ போதித்தீரே. நாங்கள் நன்மை மாத்திரமே செய்ய எங்களுக்கு கிருபை பாராட்டும். எங்களுக்கு வருகிற தீமை எல்லாவற்றையும் நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னோடு கூட ஜெபிக்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய அபிஷேகம் இறங்கட்டும். அவள் இருக்கிற இடத்துல கிறிஸ்துவுக்கு நிலைத்திருக்கவும் சாட்சியாய் விளங்கும் கிருபை பாராட்டும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.